பணிவான வணக்கங்கள் நான் டாக்டர் கல்வரங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இன்றைக்கி நம்ம ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பைகாசி மாதம் நாலாம் தேதி அன்று கேது பயிற்சி நடைபெற இருக்கின்றது இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் உங்களுக்கு இந்த பயிற்சி நடைபெற இருக்கிறது இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி நாலாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி மூணாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார் கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார் ராசியில் உத்திரம் ரெண்டாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்தரம் ஒன்றாவது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார் பொதுவாக அசுப கிரகங்களான ராகு ராகுகேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க எப்படி குரு பலன் குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு வேக வேகமாக வளரணும் திடீர்னு நம்ம பணக்காரனாகிடணும் படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரன் ஆகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் அந்த விஷயத்தை ரொம்ப கன கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான் ராகுவை போல் கொடுப்பாருமில்லை கேதுவை போல் கெடுப்பாருமில்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும் ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயம்தான் ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர் சனியை போன்ற பலன்களை தரக்கூடியவர் ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள் இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள் ராகு வந்து ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர் அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான அதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர்கள் ராகுவும் கேதுவும் ஒன்று சம சப்தமமாக இருக்கிறதுனாலையும் அன்னையோ தெரியல பலாபலன்களிலும் ஒன்று மாறுபட்டதாக இருக்கும் ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம் தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள் குறிப்பாக சொல்லணுன்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம் ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர் ராகு கேது ரெண்டுமே மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் பத்தாவது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர் ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள் ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர் ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாத்தா இருக்கும் என்ன ஒரு விஷயம் அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார் ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம் அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் ஆன்மீகம் மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார் ராகு வந்து அந்நிய மொழி வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார் அதே நேரத்தில் வெளிநாடுல சென்று வருகின்ற வாய்ப்பு அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும் பொதுவாக ராகுவிக்கு வந்து நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும் ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான் கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் யாருக்கெல்லாம் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போறார் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம் அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே சமீபத்தில் நடந்த ராகு கேது பயிற்சி தனுசு ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம் தனுசு ராசியை பொறுத்தவரை மூணாவது இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார் கேது பகவான் ஒன்பதாவது இடத்தில் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கிறார் ராகு கேது ஒன்றரை வருஷம் இந்த இடங்களில் இருந்து பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார்கள் அப்படி தர்ற பலன்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் இந்த ராகு கேது பயிற்சி காலத்தில் நான்காவது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தில் சனி பகவானும் களத்தரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாவது இடத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்து கூட சிற பலன்களை தர இருக்கிறார்கள் பொதுவாக ராகு கேதுவுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான இடங்கள் அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்கு மூணாவது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது சிறப்பானதுதான் மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம் சகோதரஸ்தானம் நம்முடைய கம்யூனிகேஷன் பற்றி சொல்லுகின்ற இடம் ஐடி பீரியம் இளைய சகோதரம் மார்க்கெட்டிங் பற்றி சொல்லுகின்ற இடம் கழுத்து தோள்பட்டை போன்ற இடங்களை பற்றி சொல்லுகின்ற இடம் பொதுவாக இந்த மூணாவது வீடு அப்படிங்கிறது யாராவது வீடு விற்கணும் அப்படின்னு இருந்தால் அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா நாலாவது வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடு தான் மூணாவது வீடு அதே மாதிரி விசா நம்ம பாஸ்போர்ட் போன்ற விஷயங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இந்த காலத்தில் ரொம்ப எளிதாக அவங்களுக்கு கிடச்சிடும் ஏன்னா ராகு பகவான் தான் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியவர் அந்த ராகு பகவான் மூணாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் மூணாவது வீட்டு காரகத்துவத்தை மிக அற்புதமாக நடத்தி காட்டுவார் பிரம்மாண்டமாக தன்னுடைய பலாபலன்களை மூணாவது வீட்டில் இருந்து தரப்போகிறார் யாரெல்லாம் அந்த கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ இல்லை யாரெல்லாம் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக போகிறது கலை அல்லது கலைத்துறையில் துறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் அரசியல்வாதிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை இந்த ராகு ராகுபகவான் தரப்போகிறார் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார் நம்ம கட்சியில ஏதாவது பதவி கிடைக்குமா அல்லது ஒன்றியம் எதாவது கிடைக்குமா சின்ன பதவி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு எம்எல்ஏ போஸ்ட்டு கிடைக்கும் எம்எல்ஏ தேர்தலில் நிற்கிற வாய்ப்பு கிடைக்கும் இந்த மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை ராகு பகவான் மூணாவது இடத்துல இருந்து தரப்போகிறார் அது மாற்றும் இல்லாமல் அதிகப்படியாக முயற்சிகளை செய்யணுங்கிற ஒரு ஆசையை தூண்டி விடுவார் அந்த முயற்சிகளை வெற்றியை நோக்கி நகர்த்தி செல்லுகின்ற ஒரு வாய்ப்பையும் ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக ராகு பகவான் மூணாவது வீட்டில் சிறப்பான பலனைத்தான் தரப்போகிறார் எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகும் கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தானே தேடி வரும் நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு காரியம் நம்முடைய திறமை வெளிப்படுகின்ற சூழ்நிலையில் நமக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் ஆகவே மூணாவது வீட்டில் பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினால் தனுசு ராசி என்பவர்களுக்கு சிறப்பான பலன்தான் சரி ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடம் என்பது தந்தையாரை பற்றி சொல்லுகின்ற இடம் நம்முடைய மேல் படிப்பு பற்றி சொல்லுகின்ற இடம் பாக்யஸ்தானம்னு சொல்லலாம் அந்த ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் தான் இருக்கின்ற இடத்துடைய காரகத்தை பாதிக்க தெரிச்சுவார் அப்போ அந்த பாதிப்படைகின்ற தந்தையாருடைய தொழில் அல்லது தந்தையார் மூலமாக சொத்து கிடைத்த சொத்து இதெல்லாம் விரயமாகக்கூடிய காலமாக இருக்கும் தந்தையாருடைய சொத்து கரையக்கூடிய காலமாக இருக்கும் தந்தையாருடன் கருத்து வேறுபாடு அல்லது முரண்பாடுகள் ஏற்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படும் தந்தையார் ஒரு விஷயத்தை நினைக்க நம்ம வேறு மாதிரியான கோணத்தில் அது அணுக அது வேறுபாடு அல்லது மன கசப்புகளை ஏற்படுத்தும் பொதுவாக ஒன்பதாவது இடத்துல கேது இருக்கிறப்போ மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக முயற்சிகளை செய்யும் போது அது சற்று போராடி போராடி தான் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் நினச்ச உடனே அந்த காரியம் வெற்றி பெறாது ஆகவே இந்த ராகு கேது பலாபலன்கள் மிக சிறப்பாக தான் இருக்குது அதே நேரத்தில் தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டில் கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற இடத்துல சஞ்சாரம் செய்கிறது மிக அற்புதமான அமைப்பு குடும்பத்தில் ரொம்ப சுபிட்சமான சந்தோஷமான சூழ்நிலை நினவும் நிம்மதியான வாழ்க்கை நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் நண்பர்கள் மிகப்பெரிய அளவில் உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும் நம்ம பிரச்சனைகள் வரும்போது நண்பர் இருக்கிறான் பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு மனோதைரியத்தை தரக்கூடிய அமைப்பில் நண்பர்கள் செயல்படுவார்கள் அதே நேரத்தில் நம்முடைய தொழில் கூட்டாளிகள் நமக்கு மிக அற்புதமான உதவிகளையும் அல்லது நமக்கு ஏற்புடைய வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வீட்டில் கெட்டிமேலம் கொட்டுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் நிச்சயமாக திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டமாக இருக்கும் குருவோ குருவோட பார்வையானது பதினொன்று ஒன்று மூணு ஆகிய இடங்களில் போயிடுது பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம் தொழில் அல்லது வியாபாரம் அல்லது வேலை மூலமாக அதிக லாபம் வருமானம் பார்க்கின்ற ஒரு தன்மை இருக்கும் ச நம்மளோட மனநிலை பேராசையாக இருந்தாலும் அது வெற்றிகரமாக கனவுகள் லட்சியங்களை முடித்து தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் குருவோட பார்வை கூடி நன்மை செய்யும் தோஷங்களை வளர்க்கும் மூன்றாவது இடம் முயற்சி ஸ்தானம் அந்த இடத்துல தான் ராகு பகவான் உட்காந்துருக்கார் ராகு பகவான் ஏற்கனவே சிறப்பான பலன்களை தருகின்ற அமைப்பில் இருக்கார் குருவோட பார்வையும் கிடைக்கின்ற காரணத்தினால் மிக அற்புதமான முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம் குறிப்பாக நமக்கு ஏதாவது கம்யூனிகேஷன் வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வெளிநாடு சென்று படிக்கணும் வெளிநாடு சென்று வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களுக்கு கைகூடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும் அதே நேரத்தில் குரு பகவான் தனுசு ராசியை பார்க்குறார் அப்போ ஜாதகருடைய எண்ணம் செயல்பாடு சிந்தனை எல்லாமே வெற்றியை நோக்கி அந்த வெற்றிக்கான முயற்சிகளாக இருக்கும் சனி பகவான் நான்காவது இடத்துல இருக்கார் வீடு வாசல் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய வாகனங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் கொஞ்சம் வீடு வாசல் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வில்லங்கள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாத இடமாக பார்த்து வாங்கணும் இருந்தாலும் ரா சனி பகவான் நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து மெதுவாக செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும் சில சமயங்களில் நம்ம ரொம்ப யோசிக்கும் போது நல்ல வாய்ப்புக்கு தவற விடுகின்ற வாய்ப்பும் ஏற்படும் ஆகவே பொதுவாக இந்த காலகட்டத்தில் வீடு வாசல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் இழுபறி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது தாயாருடைய உடல்நலம் பற்றிய கவலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது மற்றபடி இந்த காலகட்டத்தில் பண வருமானம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் தொழில் வியாபாரம் போன்ற விஷயங்களில் பணப்பழக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் மிக அற்புதமான பலன்களை தனுசு ராசி என்பர்கள் பெறப்போகிறார்கள் நன்றி வணக்கம் வாகவளம் அன்பிற்கினிய மகர ராசி ராகு கேது பேச்சு எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் மகர ராசிக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டாவது இடத்துக்கு ராகு பகவான் வருகிறார் போன்ற வருஷம் சஞ்சாரம் செய்யப்போகிறார் கேது பகவானை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற சிம்ம ராசிக்கு வந்து பலன்களை தரையிருக்கிறார் இந்த ராகு ராகுப்பெயிற்சி கே கேது பேச்சு காலகட்டத்தில் சனி பகவான் மகர ராசிக்கு மூணாவது வீட்டிலையும் குரு பகவான் ஆறாவது வீட்டிலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார்கள் மகர ராசியை பொறுத்தவரை சனி பகவான் அதிபதி ஆகவே சனி பகவான் எங்கிருந்தாலும் கெடுபலன்களை தர மாட்டார் ஆனால் மூணாவது வீட்டில் சனி பகவான் இருப்பது மிக அற்புதமான அமைப்பு மூணு ஆறு பத்து பதினொன்னு சனி பகவானுக்கு அற்புதமான இடம் ராகுவை பொறுத்தவரை இரண்டாவது இடத்துல இருக்கார் தனம் படிப்பு வாக்கு பேச்சு வருமானம் குடும்பம் போன்ற விஷயங்களை சொல்லுகின்ற இடம் நம்ம உடம்ப உறுப்பில் பார்த்தீங்கன்னா முகம் கண் வாய் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது பொதுவாக பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை தரும் சொல்ல முடியாது ஒரு ஒரு பக்கம் அதிர்ஷ்டத்தை தந்தாலும் மறுபக்கம் சோதனைகளை தரத்தான் செய்வார் குறிப்பாக நம்ம வாக்கை நம்பி வேலை செய்கின்றவர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வக்கீல் தொழில் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும் அவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி அவங்க வாய் ஜாலத்தில் வெற்றி பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுங்கும்போது மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக பேச்ச கவனிச்சு பேசணும் வார்த்தைகளை அளந்து பேசணும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அவசியமானால் மட்டுமே உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோமேனு ரெண்டு பேரோட பிரச்சனைகளில் நம்ம மூக்க நோக்கக்கூடாது அது பிரச்சனை நமக்கு விடிவு காலமாக போயிடும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ரெண்டாவது இடம் இல்லை அதே மாதிரி குடும்பத்தில் எதிர்பாராத சந்தோஷங்கள் வெளியில் டூர் போகிற மாதிரி நிறைய பயணங்கள் செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான குடும்ப நிகழ்ச்சிகளுக்காக சென்று வருகின்ற வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படும் படிக்கின்ற மாணவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும் நல்லா படிப்பு வருகின்ற காலம் அதே நேரத்தில் குடும்பம் வாக்கு தனம் பணத்தை அள்ளி தருவான் அதான் ஒரு பாதி அவர் நன்மையை செய்தாலும் மறுபாதி பிரச்சனையை தருவான் தருவான்னு அந்த நல்லது வந்து பணத்தை அள்ளி தருகின்ற எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருகின்ற யோகமான காலகட்டம் குறிப்பாக பங்கு சூதாட்டம் இது போன்ற இடங்களில் நிறைய பணத்தை தருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் நம்ம பார்த்து பேராசைப்படாமல் அதில் வெற்றி பெறணும் பங்குச்சந்தையாக இருந்தாலும் நம்ம அளந்து அதில் பணம் முதலீடு செய்தால் அது நமக்கு மிக நன்மையாக வரும் பேராசைப்பட்டு நம்ம எல்லா பணத்தையும் அதில் போட்டு மாட்டிக்கக்கூடாது ராகுவை பொறுத்தவரை ரெண்டாவது வீடு நல்லாயிருக்கும் சில பேருக்கு நல்லாயிருக்கும் சில பேருக்கு அவங்களுடைய ராகு கேது தசா புக்திகளை பொறுத்து அது நன்மையாகவோ பாதகமாகவோ இருக்கும் பொதுவாக ராகு பகவான் ரெண்டாவது வீட்டில் மிகப்பெரிய அளவில் கெடுபலன்களை தரமாட்டார் காரணம் குரு பகவானுடைய பார்வை ராகுவின் மேல் உயர்வு மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார் கேது பகவானை பொறுத்தவரை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்தில் சஞ்சாரம் செய்து பலாபலன்களை தர இருக்கிறார் பொதுவாகவே கேது பகவான் தான் இருக்கின்ற இடங்களுடைய காரகத்துவத்தை ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சல் படுத்துவார் ஆனால் எட்டாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகளை பெறலாம் மிகப்பெரிய பிரச்சனை இருக்காது ஏன்னா பகைவர்களை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும் தீராத பிரச்சனை தீராத கடன் தீராத பகை தீராத நோய் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல கேது பகவான் ஓரளவுக்கு நல்ல நல்லது பண்ணிடுவார் நல்லது பண்ணுறாரோலையோ கெடுதல்களை வெகுவாக குறைத்துடுவார் அந்தந்த தான் இருக்கின்ற காரகத்துவத்தை வெகுவாக குறைக்கக்கூடியவர் சுருக்கக்கூடியவர் கேது பகவான் அப்போ கடன் வாங்குற கடன் வாங்கி வீடு வாங்கிறது கடன் வாங்கி வாகனம் வாங்கிறது போன்ற எண்ணங்கள் மனசில் தோன்றும் போது அதை தடுத்து நிறுத்தி விடுவார் அதனால் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை இருக்கும் அதே நேரத்தில் குரு பகவான் மகர ராசியை பொறுத்தவரை ஆறாவது இடத்துல உட்கார்ந்துருக்கார் ஆறாவது இடம் கே குரு பகவானுக்கு சிறப்பான இடம் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும் அல்லது வேலையில் ஏதாவது முன்னேற்றம் இருக்கும் தொழில் ரீதியாக வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம் புதிய புதிய முயற்சிகளை செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் திருமணத்திற்கான முறை முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்றாலும் கொஞ்சம் அதில் தாமதம் ஏற்படுகின்ற தடைகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் குரு பகவான் பணத்தை அள்ளி தருகின்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கார் பணப்பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையானது பத்து பன்னெண்டு ரெண்டு ஆகிய இடங்களில் பத்துங்கிறது ஜீவனஸ்தானம் ஆகவே வேலை விஷயமான சந்தோஷமான செய்திகள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வேலையில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற பதவி உயர்வு உங்களை தேடி வரலாம் பன்னெண்டாவது வீடு பிரயஸ்தானம் தூக்கத்தை பற்றி சொல்லுகின்ற இடம் ஆகவே நிம்மதியாக தூங்குகின்ற ஒரு சூழ்நிலை அப்படி இப்படி நம்ம வந்து பணத்தை செலவழிச்சாலும் அது சுப செலவுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு மிக சிறப்பாக இருக்கும் அதே நேரத்தில் தனஸ்தானத்தை ராகுவை குரு பகவான் பார்க்கறது பணத்தை அள்ளித்தருகின்ற ஒரு அமைப்பாக மாறும் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்கை நம்பி வேலை செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக அமையும் சனி பகவானை பொறுத்தவரை மூணாவது வீட்டில் இருக்கார் ரொம்ப முயற்சி ஸ்தானம் சகோதரஸ்தானம் கம்யூனிகேஷன் ஐடி பற்றி சொல்லுகின்ற இடம் இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டம் அவன் கம்ப்யூட்டர் சார்ந்த வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மிக மிக முக்கியமான காலகட்டமாக அமையும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும் எல்லா விதமான முயற்சிகளும் மெதுவாக செஞ்சாலும் அது வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான பலாபலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது நன்றி வணக்கம் வாயோளம்